ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சவ் சவ் புளிக்குழம்பும் பாலக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த குழம்பும் பொரியலும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக சவ் சவ் புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு மூணு வரமிளகா, ஒரு பத்து பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி விழுது சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு சவுச்சவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு கால் மணி நேரம் சவுச்சவை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு கால் மணி நேரமாக சவு சவு நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சவு சவு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சவு சவு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்ப கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பாலக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு நாலு பல் பூண்டை தட்டி வச்சுருக்கிறேன், இப்போ சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாலக்கீரை சேர்த்துக்கலாம். பாலக்கீரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பாலக்கீரை நல்லா வெந்துடும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பாலக்கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனா ரொம்ப டேஸ்டான பாலக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலை ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.